புள்ளி ஆறு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கூட்டுக. X into x plus one divide by x minus two plus x into one minus x by x minus two. Second question, x plus two divide by x plus three plus x minus one divide by x minus two. Third question, x cube divide by x minus y plus y cube divide by y minus. So கூட்டுக. First question பாருங்க, x into x plus one divide by x minus டூன்னு கொடுத்துருக்காங்க. Next x into one minus x divide by x minus டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பவுமே கூட்டும் போது என்ன பார்க்கணும்? அதனுடைய பகுதியை பார்க்கணும். பகுதி ரெண்டுமே ஒரே போல இருந்துச்சுன்னா அதுதான் நம்மளுடைய எல்சிஎம்மா நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதனால இங்கே பாருங்க, ஸோ எக்ஸ் மைனஸ் டூ அப்படியே நான் எல்சிஎம்மா எடுத்துட்டேன். ஸோ அப்போ இங்கே எக்ஸ் மைனஸ் டூன்னு இருக்கும்போது என்ன இருக்குது? X into x plus one. So அது இங்கே அப்படியே போட்டாச்சு. நெக்ஸ்ட் இங்கே எக்ஸ் மைனஸ் டூன்னு இருக்கும்போது இங்கே என்ன இருக்குது? X into one minus x, அதுவும் போட்டாச்சு. சரி, இது இங்கே ரெண்டா பிரிஞ்சிருந்ததை நம்ம என்ன பண்றோம்? எல்சிஎம் மூலியமாக ஒரே வகுத்தல்ல கொண்டு வந்துட்டோம். ரைட்டு. இப்போ பாருங்க, இங்கேயும் இங்கேயும் எக்ஸுங்கிறது காமனா இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம்? எக்ஸை காமனா வெளில எடுக்கிறோம். ஸோ பொதுவாக வெளில எடுத்துட்டா என்ன வருது பாருங்க, that is x plus one plus one minus எக்ஸ்ன்னு வந்துருது. ஸோ அதை நான் கீழே போட்டேன். ரைட். அடுத்த ஸ்டெப்ல இந்த பிளஸ் ஒன்னை பிளஸ்ஸை உள்ள பெருக்க போறோம். அப்போ பிளஸ் ஒன் ஆயிடும். ஸோ அதுதான் இங்க இருக்கு. Next plus into minus minus. அடுத்தது எக்ஸ் அப்படியே போட்டாச்சு. ஸோ இப்போ என்ன கிடைக்குது பாருங்க, x into x plus one plus one minus x divide by x minus டூன்னு கிடைக்குது. ஓகே, இதில் ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. எஸ், இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் நம்ம கேன்சல் பண்ணலாம். அப்படி கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஸோ எக்ஸ், இந்த எக்ஸ் அப்படியே வந்துடும். அடுத்தது one plus one is equal to ரெண்டு. ஸோ அப்போ எக்ஸ் இன்ட்டு டூ டிவிஷனில் என்ன பண்ணணும்? That is x minus two. அப்போ நம்மளுக்கு என்ன வருது பாருங்க, that is so x into டூவை நம்ம டூ எக்ஸ்னு எழுதுறோம் இல்லையா? அப்போ two x divide by x minus two. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ இந்த செகண்ட் கொஸ்டின் பாருங்க, x plus two divide by x plus three plus x minus one divide by x minus three. Okay, இப்போ பாருங்க, நம்ம கூட்டணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டுக்குமே இருக்கக்கூடிய பொதுவான பகுதி இருக்குதான்னு பார்க்கணும். இங்க பாருங்க, இங்கே எக்ஸ் பிளஸ் த்ரீ, பட் இங்கே எக்ஸ் மைனஸ் டூ. அதனால நம்ம என்ன பண்ணணும்? இப்போ அதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் மீன்ஸ் ஒன்றும் இல்லை. ஸோ இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணணும்? ஸோ பட்டர்ஃப்ளை பெருக்கலால, பட்டாம்பூச்சி பெருக்கலால இதை முதல்ல பெருக்கிக்கிட்டு அதன் பின்ன நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இங்கேருந்து இப்படி பெருக்கணும். ஓகே, அதன் பின்ன இதை வந்து இப்படி பெருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்கு. ஸோ இது கூட நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸ் மைனஸ் டூவை பெருக்கினா தான் so x plus three into x minus two வரும். அதனால இங்கே பெருக்கும்போது இங்கேயும் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ் மைனஸ் டூவால் பெருக்கணும். ஸோ அதான் நான் இங்கே போட்டிருக்கேன். So x plus two into x minus two அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, எக்ஸ் மைனஸ் டூ இருக்கா? அப்போ இங்கே என்ன பண்ணணும்? எக்ஸ் பிளஸ் த்ரீயால் நம்ம பெருக்கணும். ஸோ அப்படி பெருக்கணும்னா மேலேயும் நம்ம எக்ஸ் பிளஸ் த்ரீயால் பெருக்கணும். ஸோ அதான் நான் இங்கேயும் போட்டிருக்கேன், x minus one into x plus த்ரீன்னு போட்டாச்சு. ரைட். இங்கே பாருங்க, இந்த எக்ஸ் பிளஸ் டூ அப்படியே போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த எக்ஸ் மைனஸ் டூ அப்படியே இங்கே போட்டாச்சு. ரைட். நெக்ஸ்ட் பிளஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது இங்கே பாருங்க, x minus one into x plus three அப்படி போட்டோம். ஏன்னா நம்ம டினாமினேட்டர்ல இந்த எல்சிஎம் எடுக்கிறதுனால இது எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டோம். ஒரு ரைட். அதன் பின்னாடி என்ன பண்ணணும்? இது பாருங்க, x plus two into x minus two. இது நம்ம எங்க பார்த்துருக்கோம்? A plus b into a minus b அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்ல பார்த்துருக்கோம். அதுக்கு ஆன்சர் என்னது? A square minus b square தானே. அப்போ இங்கே x plus two into x minus டூனா இங்கே ஏக்கு பதிலாக என்ன இருக்கு? எக்ஸ் அண்ட் பிக்கு பதிலாக என்ன இருக்கு? That is ரெண்டு. அப்போ ஏக்கு பதிலாக இப்போ ஏ ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர்னு போடுவோம், பி ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம டூ ஸ்கொயர்னு போடுவோம். ஓகே, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இப்போ டூ ஸ்கொயர் நமக்கு தெரியும். டூ ஸ்கொயர் எப்படி எழுதுவோம்? டூ இன்ட்டு டூ, அதாவது ரெண்டு ரெண்டு நாலுன்னு போடுவோம். அப்போ நான் அதான் போட்டிருக்கேன். அப்போ டோட்டலாக x plus two into x minus டூக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலுன்னு போடலாம் அல்லவா? ஸோ அதான் நான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு பதிலாக இதை போட்டாச்சு. ரைட், அடுத்தது இது பாருங்க, x minus one into x plus த்ரீயா? ஓகே, அதான் இங்கே எழுதியிருக்கேன். இங்கே பாருங்க, x minus one into x plus three. இப்போ பாருங்க, பெருக்குங்க, x into x x squared போட்டாச்சு. Next x into plus three வந்து plus three x, minus one into x minus one x, அடுத்தது மைனஸ் ஒன் இன்ட்டு த்ரீ அப்படிங்கிறது மைனஸ் த்ரீயை தருது. ஓகே, ரைட், இப்போ பாருங்க, இது எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே எக்ஸு பாருங்க, இங்கே ப்ளஸ் த்ரீக்கு இங்கே மைனஸ் த்ரீ மைனஸ் ஒன் இருக்குது. அப்போ ப்ளஸ் த்ரீ மைனஸ் ஒன் பண்ணிங்கன்னா மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, அப்போ ப்ளஸ் ரெண்டு எக்ஸாக மாறிடுது. அடுத்து மைனஸ் த்ரீ அப்படியே போட்டுக்கோங்க. ரைட், இப்போ இதைத்தான் நான் வந்து இங்கே போட்டிருக்கேன், x square plus two x minus three அப்படின்ட்டு. ரைட், இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த எல்சிஎம் அப்படியே போட்டுக்கோங்க. ரைட், இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். That is பாருங்க, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் அப்படியே இதை போட்டுட்டேன். அடுத்தது plus into x square plus x square plus into two x plus two x, அப்போ plus into minus three minus three, so போட்டாச்சு. ரைட், இப்போ பாருங்க, ஸோ இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், மொத்தம் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அதான் நான் இங்கே ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டேன். அடுத்து பாருங்க, ப்ளஸ் டூ எக்ஸ் இருக்கு, ஸோ ப்ளஸ் டூ எக்ஸ். அடுத்து அடுத்து பாருங்க, மைனஸ் நாலு மைனஸ் மூணு இருக்கா? அப்போ மைனஸ் நாலையும் மைனஸ் மூணையும் நம்ம கூட்டினா மைனஸ் ஏழுன்னு வருது. அப்போ அதான் நான் இங்கே போட்டேன். ரைட், அப்போ two x square plus two x minus seven divide by x plus three into x minus two, இது நம்மளுடைய சொல்யூஷன். கொஸ்டின் நம்பர் த்ரீல என்ன கொடுத்துருக்காங்க? X cube divide by x minus y minus y cube by x minus y. Okay, இப்போ பாருங்க, இங்கே ரெண்டுலேயுமே டினாமினேட்டர்ல, அதாவது பகுதியில் என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒய் தான். அப்போ நம்ம எக்ஸ் மைனஸ் ஒய் போட்டுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கும்போது இங்கே எக்ஸ் கியூப், அதான் இங்கே போட்டோம். அடுத்தது இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கும்போது இங்கே ஒய் கியூப், அதுவும் இங்கே போட்டுக்கிட்டோம். ஆனால் இங்கே ரெண்டாக பிரிச்சு இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே ஒரே எல்சிஎம்மாக எக்ஸ் மைனஸ் ஒய் எடுக்கும்போது ஸோ பொதுவில் ஸோ மைனஸ் கொண்டாந்து இங்கே போட்டுக்கலாம். ஓகே, அதான் இங்கே போட்டாச்சு. ரைட்டு, இப்போ பாருங்க, x cube minus y cube, இதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும். That is x minus y into x square plus x y plus y ஸ்கொயர்னு தெரியும். அப்போ இதுக்கு பதிலாக இதை நம்ம இங்கே சப்ஸ்டியூஷன் பண்ணால் என்ன வருது பாருங்க, x minus y into x square plus x y plus y ஸ்கொயர்னு போட்டோம், divide by x minus y. Okay, இப்போ இங்கே பாருங்க, எக்ஸ் மைனஸ் ஒய்யும் எக்ஸ் மைனஸ் ஒய்யும் ஒரே பொதுவாக இருக்குது. அப்போ அதை நம்ம கேன்சல் பண்ணலாம் தானே. ஸோ இதையும் இதையும் கேன்சல் பண்ணுங்க. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வருது? X square plus x y plus y square. இதுதான் நம்ம சொல்யூஷன்.